அன்பான மாணவ செல்வங்களே, இந்நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். தரம் ரெண்டில் கணித பாடத்தில் பூச்சியத்தை இனங்கண்டு கொள்வோம். இப்பொழுது இங்கு சில பொருட்கள் இருக்கின்றன மாணவர்களே, இதனை நாங்கள் எண்ணி பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று. நன்றாக அவதானியுங்கள். மூன்று. இதனை நாங்கள் மூன்று என்று கூறுவோம். அடுத்து இந்த பாத்திரத்தில் இப்பொருட்களை போடுவோம். ஒன்று. நன்றாக பாருங்கள், ஒன்று. இதனை நாங்கள் இவ்வாறு ஒன்று என்று கூறுவோம். ஒன்று, இரண்டு. நன்றாக அவதானியுங்கள். எத்தனை? ஆ, இரண்டு, இரண்டு. நன்றாக அவதானியுங்கள் பிள்ளைகளே. இந்த பாத்திரத்தை அவதானியுங்கள் நன்றாக. இங்கு பொருட்கள் எதுவுமே இல்லை. பொருட்கள் எதுவுமே இல்லை. அவ்வாறென்றால் இதனை நாங்கள் எவ்வாறு கூறுவோம்? நன்றாக அவதானியுங்கள். ஆ, எவ்வாறு கூன்று கூறுவோம்? ஒன்றுமில்லை, வெறுமனே என்று கூறுவோம். ஏன்னா வெறுமனே என்று சொன்னால் மாணவர்களே ஒன்றுமில்லை, அவ்வாறு தானே? ஓ, ஒன்றுமில்லை என்றால் நாங்கள் என்ன கூறுவோம்? பூச்சியம். அதுக்கு கூற வேண்டும் பூச்சியம். ஒன்றுமில்லை என்பதற்கு பயன்படுத்துவது பூச்சியம். சரி பிள்ளைகளே, இதனை நாங்கள் இந்த செயற்பாடு மூலமாக விளங்கி கொண்டோம். மேலும் இதனை தெளிவு பெற இன்னும் ஒரு செயற்பாடு ரீதியாக நாங்கள் பார்ப்போம். நன்றாக அவதானியுங்கள். பூச்சாடியை நன்றாக உற்று நோக்குங்கள். நன்றாக பாருங்கள். இதில் சாடியுள்ள பூக்களை நன்றாக எண்ணுங்கள். ஆசிரியருடன் சேர்ந்து நீங்களும் நன்றாக எண்ணுங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று.
இந்த பூச்சாடியை பாருங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நன்றாக தெரிகின்றது உங்களுக்கு? தெரிகின்றது தானே? எத்தனை பூக்கள் உண்டு இச்சாடியில்? நான்கு. நன்றாக அவதானியுங்கள், நன்றாக பாருங்கள். இப்பூச்சாடியில் பூக்கள் உள்ளனவா? இருக்கின்றதா பூக்கள்? இல்லை. நீங்கள் கூறிய அதே விடையை கூறுங்கள். ஆ, ஒன்றில்லை. ஒன்றுமில்லை என்றால் இதற்கு நாங்கள் பூஜ்ஜியம் என்று கூற வேண்டும். மேலும் நாங்கள் இதனை இன்னும் ஒரு செயற்பாடு ரீதியாக அவதானிப்போம். இப்பொழுது நாங்கள் உருக்கள் மூலம் பார்ப்போம். நன்றாக அவதானியுங்கள். ஆசிரியர் கையுள்ள அட்டையை பாருங்கள். இந்த பட அட்டை நன்றாக பாருங்கள். இந்த பட அட்டையை பாருங்கள் மாணவர்களே, நன்றாக அவதானியுங்கள். எத்தனை பூக்கள் உள்ளன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இந்த பட அட்டையை அவதானியுங்கள், நன்றாக அவதானியுங்கள். ஒன்று. எத்தனை பூக்கள் உள்ளன? ஆ, சரியான விடை ஒன்று. இந்த அட்டையை பாருங்கள் மாணவர்களே, நன்றாக அவதானியுங்கள். எத்தனை பூக்கள் உள்ளன? விடையை கூறுங்கள். ஆ, இரண்டு. ஒன்று, இரண்டு. இதில் பூக்கள் இரண்டு. இந்த அட்டையை அவதானிங்கள். என்னம்மா இதுக்கு என்ன சொல்லுவோம் நாங்க? ஒன்றுமில்லை, வெறுமனேனா? வெறுமனே ஒன்றுமில்லை என்றால் நாங்கள் இதற்கு கூறுவது பூச்சியம். இதற்கு கூறுவது பூச்சியம் என்று கூறுவோம். சரி பிள்ளைகளே, இதை நாங்கள் மேலும் நாங்கள் என்ன செய்யலாம்? கீழே தரப்பட்டுள்ள அட்டைகளில் இருந்து படங்களற்ற அட்டையை தெரிவு செய்வோம். நன்றாக அவதானியுங்கள். கீழே தரப்பட்டுள்ள அட்டைகளில் இருந்து படங்களற்ற அட்டையை தெரிவு செய்வோம். இரண்டு பூக்கள், நான்கு பூக்கள். இவ்வட்டையில் பூக்களே இல்லை, இங்கு ஒரு பூக்கள். அவ்வாறென்றால் இந்த இடத்தில் நான் கூறுவது பூச்சியம். அவதானிங்க மாணவர்களே, பாத்திரத்தில் உள்ள எண்ணிகளை எண்ணுவோம். நாங்கள் இப்பொழுது செய்தோம் செயற்பாடு ரீதியாக அதே பாத்திரத்தில் எண்ணிகளை இதில் பாரு, அவதானியுங்கள். மூன்று, இரண்டு, ஒன்று. அந்த பாத்திரத்தில் ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லை என்றால் பூஜ்ஜியம் என்பதை இனங்காண வேண்டும்.
சாடியில் உள்ள பூக்களை எண்ணுவோம். இப்பொழுது நாங்கள் பார்த்த அதே செயற்பாடு, சாடியில் உள்ள பூக்களை எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று. இச்சாடியில் பூக்கள் உள்ளவா? இல்லை. இச்சாடி அவதானியுங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இதில் நான்கு பூக்கள், இதில் மூன்று பூக்கள். இச்சாடியில் பூக்கள் உள்ளனவா மாணவர்களே? இல்லை. இல்லை என்றால் என்னது? எவ்வாறு கூற வேண்டும்? பூச்சியம். இல்லை என்றால் பூச்சியம் என்று கூற வேண்டும். மாணவர்களே, விளையாட்டை விளையாடுவதன் மூலம் பூச்சியத்தை அறிந்து கொள்வோம். இவ்வாறான வெற்று பெட்டிகளை நீங்கள் எடுத்து சூழலிலிருந்து தேடி பெற்றுக் கொள்ளுங்கள். இதில் சில பெட்டிகளில் நீங்கள் விரும்பினவாறு கற்களை, தீப்பெட்டிகளை, பந்து, ரப்பர் விந்து, உங்களுக்கு சூழல் கிடைக்கிற பொருட்கள் எடுத்து சில பெட்டிகளில் இட்டு வெறுமனே ஒரு பெட்டியை வைத்து விளையாடுவதன் மு முதலில் எண்ணிக்கைகளை எண்ண வேண்டும். மூன்று பெட்டிகளிலும் உள்ள எண்ணிக்கைகளை எண்ணிவிட்டு இறுதியாக வெறுமனே உள்ள பெட்டியை வைத்து பூஜ்ஜியம் என்பதை நீங்கள் விளையாட்டு மூலம் அறிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் மாணவர்களை, நன்றாக அவதானியுங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, பூஜ்ஜியம். பூஜ்ஜியம் என்பது ஒன்றுமில்லை, வெறுமனே என்று கூறினால் நாங்கள் அந்த இடத்துக்கு பூஜ்ஜியத்தை பயன்படுத்துவோம். சரி மாணவர்களே, நாங்கள் இதுவரை பல்வேறு செயற்பாடுகள் ரீதியாக பூஜ்ஜியம் என்பதை அறிந்து கொண்டோம். அதாவது பொருட்களை எண்ணியும் உருக்கள் மூலமும் நாங்கள் பூஜ்ஜியம் என்பது என்னென்று என்ன என்பதை இனங்கண்டு கொண்டோம். நீங்களும் வீடுகளில் இவ்வாறான செயற்பாடில் ஈடுபட்டு பூஜ்ஜியம் என்ன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பூஜ்ஜியத்தை இனங்கண்டு கொண்டோம். பிள்ளைகளே, நீங்களும் வீட்டில் கூறியது போன்று பல்வேறு செயற்பாடுகள் மூலம் பூஜ்ஜியத்தை இனங்கண்டு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.